வணக்கம், welcome to Easy English channel. Easy English சேனலுக்கு அழகாக ஒரு நல்ல ஈஸியாக உங்களால் புரிஞ்சுக்கிட்டு பேசக்கூடிய அளவுக்கு சூப்பரான ஒரு டாபிக் இன்னைக்கு இருக்குது. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், ஓகேங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இனிமேல் அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா? இனிமேல் அப்படிங்கிற வார்த்தைக்கு here after. Here after அப்படின்னா இனிமேல். இனிமேல் நான், இனிமேல் நாங்கள் அப்படிலாம் சொல்லுவோம் இல்லைங்களா? இனிமேல் நான் அங்கே போக மாட்டேன், இல்லை இனிமேல் நாங்கள் விளையாட மாட்டோம் அப்படிலாம் சொல்லுவோம் இல்லைங்களா? பாருங்கள், இனிமேல் நான், hereafter I, hereafter I, இனிமேல் நான். இனிமேல் நாங்கள், here after we, இனிமேல் நாங்கள். இனிமேல் நீ எப்படி சொல்லலாம் சொல்லுங்க? பின்னாடி சொல்லிக்கிட்டே வாங்க, அப்பதான் நமக்கு ஈஸியாக இங்கிலீஷு பேச முடியும். தன்னம்பிக்கை நமக்கு அப்போ தான் வரும், நம்மளால் பேச முடியும் அப்படிங்கிறது. வாய் திறந்து என் கூட பின்னாடி சொல்லிக்கிட்டே வாங்க. இனிமேல் நீ, here after you, இனிமேல் நீ. இனிமேல் அவர்கள் எப்படி சொல்லலாம்? Hereafter, hereafter they. தேனா அவர்கள், இனிமேல்னா hereafter, hereafter they. இனிமேல் அவன், வெரி குட், அவ்வளோதாங்க. Hereafter he, hereafter he. சூப்பருங்க. இனிமேல் அவன். இனிமேல் அவள், hereafter she, hereafter she. இனிமேல் அது, hereafter it, hereafter it. இனிமே நானும் அவனும், here after, here after. இங்கிலீஷ்லங்க, தமிழில் இப்போ நம்மளை சொல்லி அடுத்தவங்கள சொல்லுவோம். ஆனால் இங்கிலீஷில் ஹீ அடுத்த பர்சனை சொல்லி நம்மளை அப்புறமா தான் சொல்லணும், ஓகேங்களா? Hereafter he and I, ஓகேங்களா? தமிழில் இப்படியும் சொல்கிறாங்க, இனிமேல் அவனும் நானும். அடுத்தவங்கள சொல்லி அப்புறமா நம்மளை சொல்கிறது அது கொஞ்சம் நல்லா இருக்கும்.
Hereafter he and I, அவனும் நானும். ஓகேங்களா? இப்போ பாருங்க, இனிமேல் நான் here after I, இனிமேல் நாங்கள் here after we, இனிமேல் நீ here after you, இனிமேல் அவர்கள் here after they, இனிமேல் அவன் here after he, இனிமேல் அவள் here after she, இனிமேல் அது here after it, இனிமேல் நானும் அவனும் hereafter he and I. இப்போ இவங்களை வச்சு எப்படி நம்ம சென்டென்ஸ் பேசலாம்னு பார்க்கலாங்களா? இனிமே நான் அங்கே போக மாட்டேன். இனிமே நான் அங்கே போக மாட்டேன். இனிமே தான் எதிர்காலத்தில் தான் இந்த செயல் எல்லாமே நம்ம செய்ய போகிறோம். இனிமே நான் அங்கே போக மாட்டேன், இனிமே நான் பேச மாட்டேன் அப்படிலாம் சொல்லுவோம் இல்லைங்களா? இனிமே நான் சாப்பிட மாட்டேன் கோச்சிக்கிட்டு சொல்லுவோம் இல்லைங்களா? அப்போ இனிமேல், இனிமேல் அப்படிங்கிறதுக்கு எப்படி பேசலாம்னு பார்க்கலாங்களா? இனிமேல் நான் சாப்பிட மாட்டேன் எப்படி சொல்லலாம்? முதல்ல எழுதிடலாங்களா? இனிமேல் நான் சாப்பிட மாட்டேன் எப்படி சொல்லலாம் சொல்லுங்க? சாப்பிட மாட்டேன். இனிமேல்ங்கிறதுக்கு என்ன இங்கிலீஷில் சொன்னோம்? Hereafter. Very good. Hereafter நான், here after I, இனிமேல் நான் என்ன பண்ண மாட்டேன்? சாப்பிட மாட்டேன். Will not, will நாட்டுக்கு தான் நம்ம சுருக்கமாக ஓன்ட்டுன்னு சொல்ல போகிறோம். Will not eat, verb ஒன்று வைக்கணுங்க. ஓகேங்களா? இதை சுருக்கமாக won't, won't. ஓகேங்களா? Hereafter I won't eat, நான் இனிமே சாப்பிட மாட்டேன். ஓகேங்களா? புரியுதுங்களா? ஹியர் ஐன்னா நான் இனிமேல், won't eat சாப்பிட மாட்டேன். நெக்ஸ்ட் போலாங்களா? நெக்ஸ்ட் சென்டென்ஸ் பாருங்க. இனிமேல் நாங்கள் சண்டை போட மாட்டோம். இனிமேல் நாங்கள் சண்டை போட மாட்டோம். இனிமேல் என்ன சொல்லணுங்க? Hereafter, hereafter we, இனிமேல் நாங்கள் செய்ய மாட்டோம். என்ன செய்ய மாட்டோம்? சண்டை போட மாட்டோம். We won't fight.
Hereafter we won't fight. நாங்கள் இனிமே சண்டை போட மாட்டோம். Hereafter we won't fight. இனிமேல் நீ, இனிமேல் நீ என்ன சொல்லணும்? Hereafter you. Very good. பின்னாடி சொல்லிக்கிட்டே வாங்க, அப்போ தான் மறக்காது. ரெண்டாவது நம்ம சொல்லிக்கிட்டே இருந்தால் தான் நம்ம மனசில் நல்லா பதியும், ஒரு பயம் இல்லாமல் நம்மளால் பேச முடியும். ஓகேங்களா? Here after you, இனிமேல் நீ என்ன பண்ண மாட்ட? போகக்கூடாது. நீ அங்கே போக கூடாது. Hereafter you won't go there. இனிமே நீ அங்கே போகக்கூடாது. Hereafter you won't go there. Hereafter you won't go there. இனிமே அவர்கள் பொய் சொல்ல மாட்டாங்க. இனிமே அவங்க பொய் சொல்ல மாட்டாங்க. எப்படி சொல்லலாம்? இனிமேல் அவர்கள். Hereafter they. Very good. Hereafter they என்ன சொல்ல மாட்டாங்க? பொய் சொல்ல மாட்டாங்க. அதுதான் won't. அதான் நெகட்டிவ் சென்டென்ஸுக்கு வில்லையும் நாட்டையும் சேர்த்து தான் won'tன்னு சொல்லியிருக்கோம். Hereafter they won't lie. இனிமே அவர்கள் பொய் சொல்ல மாட்டார்கள். Hereafter they won't lie. இனிமே அவன் கதவை தட்ட மாட்டாங்க. இப்போ ஒரு குட்டி பையன் இருக்கான், ஓடி ஓடி கதவை தட்டி வந்துடுறான்னு வச்சுங்களேன். இனிமேல் அவன் கதவை தட்ட மாட்டாங்க, நான் அவனை பார்த்துக்கிறேன் சொல்லுவோம் இல்லைங்களா? இனிமேல் அவன். Here after he. சூப்பருங்க, அப்படிதாங்க சொல்லணும். Hereafter he. Hereafter he won't. இனிமே செய்ய மாட்டான். என்ன செய்ய மாட்டான்? தட்ட மாட்டான். எதை? Knock the door. Hereafter he won't knock the door. இனிமே அவன் கதவை தட்ட மாட்டான். Hereafter he won't knock the door. இனிமே அவ சமைக்க மாட்டான். இனிமே அவள் சமைக்க மாட்டாள். Hereafter she. இனிமேல் அவள் won't மாட்டாள். என்ன மாட்டாள்? சமைக்க மாட்டா, குக் பண்ண மாட்டா, அவ்வளோதான். Hereafter she won't cook. Hereafter she won't cook. இனிமேல் அவள் சமைக்க மாட்டாள். இனிமே அது வேலை செய்யாது. இனிமே அது வேலை செய்யாது, அவ்வளோதான், அது முடிஞ்சிருச்சு சொல்லுவோம் இல்லைங்களா? Hereafter Hereafter it won't work. இனிமே அது வேலை செய்யாது. Hereafter it won't work. Hereafter it won't work. இனிமே அவனும் நானும் டிவி பார்க்க மாட்டோம். இனிமே நானும் அவனும் டிவியை பார்க்க மாட்டோம். எப்படி சொல்லலாம்? Here after அவனும், he and I. Hereafter he and I won't watch TV. நாங்கள் இனிமேல் டிவி பார்க்க மாட்டோம். Hereafter he and I won't watch TV. இனிமேல் அவனும் நானும் டிவி பார்க்க மாட்டோம். இந்த மாதிரி இனிமேல் செய்ய மாட்டேன், இனிமே போக மாட்டேன், அந்த இனிமேலுங்கிறத here after வச்சு சப்ஜெக்ட் போட்டு வேர்ப் ஒன்று வச்சு அழகாக பேசிக்கலாம். ஓகேங்களா? இப்போ நெக்ஸ்ட் சென்டென்ஸ் கொடுக்குறேன், அதை பாருங்கள். இப்போ பாருங்கள், இது ஸ்ட்ரக்சர் எழுதியிருக்கேன். All subject I, we, you, they, he, she, it, all subject எது வந்தாலும் சப்ஜெக்டை போட்டுக்கிட்டு won't verb ஒன்று போட்டுக்கணுங்க. இதுக்கு முன்னாடி here after சேர்த்துக்கணுங்க. ஓகேங்களா? இதுக்கு முன்னாடி here after அப்படின்னு சேர்த்துக்கிட்டு அப்புறம் ஆல் சப்ஜெக்ட் எதை வேணாலும் சேர்த்துக்கலாம். ஓகேங்களா? இதுபடி தான் சென்டென்ஸு இப்போ நம்ம பேச போகிறோம். அதுபடி தான் இப்போ முன்னாடியும் நம்ம படித்தோம். இனிமேல் நான் இதை இந்த தவறை செய்ய மாட்டேன், இனிமேல் நான் அந்த தவறை செய்யவே மாட்டேன் சொல்லுவோம் இல்லைங்களா? எப்படி சொல்லலாம்? இனிமேல் hereafter I, hereafter I, நான் இனிமே மாட்டேன். என்ன மாட்டேன்? தவறு செய்ய மாட்டேன். Do this mistake. Hereafter I won't do this mistake. டூனா செய்யறதுங்க, won't டூனா செய்ய மாட்டேன். ஓகேங்களா? அந்த தவறை இனிமேல் செய்ய மாட்டேன். Hereafter I won't do this mistake. இனிமேல் நாங்கள் பேச மாட்டோம், இனிமேல் நாங்கள் பேசுகிறதே இல்லைங்க, இனிமேல் நாங்கள் பேசவே மாட்டோம். எப்படி சொல்லலாம்? Hereafter we Won't talk. Hereafter we won't talk. நாங்கள் இனிமேல் பேச மாட்டோம். Hereafter we won't talk. நாங்கள் இனிமேல் பேச மாட்டோம். இனிமே அவ உன்னை தொந்தரவு செய்ய மாட்டான். இனிமே அவ உன்னை தொந்தரவு செய்யாமல் நான் பார்த்துக்கிறேன். இனிமே அவ உன்னை தொந்தரவு செய்ய மாட்டான். எப்படி சொல்லலாம்? இனிமேல் அவள், here after she, அவ்வளோதாங்க. Here after she won't, அவ என்ன செய்ய மாட்டா? டிஸ்டர்ப் பண்ண மாட்டா. Hereafter she won't disturb யாரு? உன்னை, you. Hereafter she won't disturb you. Hereafter she won't disturb you. இனிமே அவ உன்னை தொந்தரவு செய்ய மாட்டா. இனிமே நான் உன்னை தொந்தரவு செய்ய மாட்டேன். இதை எப்படி சொல்லாங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். இனிமே நான் உன்னை தொந்தரவு செய்ய மாட்டேன் அப்படிங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். இனிமே அவர்கள் குதிக்க மாட்டார்கள். இனிமே அவர்கள் குதிக்க மாட்டார்கள். எப்படி சொல்லலாம்? Hereafter they won't jump. இனிமே அவங்க குதிக்க மாட்டாங்க. Hereafter they won't jump. இனிமே அவர்கள் குதிக்க மாட்டார்கள். இதே சென்டென்ஸை இனிமே அவங்க வகுப்பறையில் குதிக்க மாட்டாங்க. அதை எப்படி சொல்லாங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். இனிமே அவர்கள் வகுப்பறையில் குதிக்க மாட்டாங்க. இது எப்படி கமெண்டில் சொல்லாங்கிறத நீங்கள் அப்படியே கொஞ்சம் யோசனைலாம் பண்ண வேணாம், ஈஸியாகவே வந்துடும். எப்படி தெரியலன்னா கொஞ்சம் திங்க் பண்ணி என்ன வேர்டு போடலாம் இன்னும் எக்ஸ்ட்ரா அப்படின்னு பார்த்து கமெண்டில் சொல்லிவிடுங்க. ஓகேங்களா? வீடியோ தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். Thank you.